السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலில் இருக்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பற்றும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு சீக்கிரத்தில் முழு உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரமெடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவன் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, பள்ளிக்கூடங்கள் விடுமுறை விடப்பட்டு விட்டது. மாணவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றே தெரியாமல் அலைமோதுகிற காட்சி பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அதிலும் குறிப்பாக செல்போன்கள் வந்த பிறகு அவர்கள் எந்த துறையில் கொண்டு நாம் சேர்த்தாலும் படிப்பிலே கவனம் இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையை வீணாக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே குழந்தைகளை இந்த இரண்டு மாதத்தில் எதை நம்மால் முடிந்த வரைக்கும் அவனுக்கு பயன் தருமோ அந்த கல்விகளை கற்றுக் கொடுப்பதில் பெற்றோர்கள் ஆர்வம் எடுக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக மார்க்க கல்வியை கற்பதில் நாம் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டும். காரணம் என்று சொன்னால், இந்த இரண்டு மாத விடுமுறை அல்லாத நாட்களில் ஏன்பா மதரசாவுக்கு வரலன்னா காலையிலே ஏழு மணிக்கு ஸ்கூல் போகிறான் சார், சரி சாயங்காலம் அனுப்பலாம் அப்படின்னா ஸ்கூல்லேருந்து வர்றதே அஞ்சு மணிக்கு வர்றான். அஞ்சுலேருந்து ஆறு மணி வரைக்கும் மதரசா ஏன் அனுப்பலை, அஞ்சு மணிக்கு வந்து சாப்பிட்டுட்டு உடனே பிறகு டியூஷன் போயிடுவான், நைட்டு பத்து மணிக்கு தான் வர்றான், ஒம்பது மணிக்கு தான் வர்றான்னு சொல்லி பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு ஓதுவதற்கு நேரமின்மையை காரணம் சொல்லி அவர்களை ஓதாமலேயே ஆக்கிவிட்டார்கள். சரி, இந்த இரண்டு மாதங்களில் நாம் பள்ளிவாசல் சம்மர் கிளாஸ் என்று வைத்திருக்கிறோம், கோடைக்கால வகுப்பு என்று வைத்திருக்கிறோம். இந்த வகுப்பில் குரானை முழுதாக கற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் கூட முடிந்த வரைக்கும் ஒழுங்குடைய சட்டத்திட்டங்கள், தொழுகையுடைய சட்டத்திட்டங்கள், அதுபோன்று மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை செய்திகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் நமக்கு கிடைத்திருக்கிறது. பெற்றோர்னா யாரு, அவங்களை எப்படி மதிக்கணும், நம்ம உடன் பிறந்த சகோதரர்களை எப்படி மதிக்கணும், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களை எப்படி மதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி செய்திகளை எல்லாம் சொல்லிக் கொடுத்து ஒரு அளவு ஓரளவுக்கு நாம் அந்த குழந்தைகளுக்கு நாம் செய்தி கொடுத்து விடலாம். அப்படி இன்ஷா அல்லாஹ் வருகிற திங்கட்கிழமை நாளை முதல் பத்து மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் மதரசா பிள்ளைகளுக்கு, மதரசா ஓதாத பிள்ளைகளுக்கும் இன்ஷா அல்லாஹ் கோடைகால வகுப்பு என்று நம்முடைய பள்ளிவாசலுடைய நிர்வாகம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த கோடைகால வகுப்பிலாவது நம்முடைய பிள்ளைகளை அக்கறையோடு நாம் அனுப்பி மார்க்க விஷயங்களை கற்றுக் கொடுப்பதற்கு நாம் ஆர்வப்படுத்த வேண்டும். அவர்களை கொஞ்சம் கண்டித்தும் அனுப்ப வேண்டும். ஆனால் இன்றைக்கு என்ன ஆகி போய்விட்டது என்று சொன்னால், புள்ள வீட்டில் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறோம். எதை கற்றுக்கொள்ள கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதை கற்றுக்கொண்டு வீணான நேரங்களை அவர்கள் கழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அப்துல்லா இப்னு முகஃபல் அப்படிங்கிற ஒரு சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ரோட்ல வந்துட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய சகோதரனுடைய பையன் என்ன செய்யறான் அப்படின்னா கல்லை சுண்டி விளையாண்டு கொண்டிருக்கிறார். ஒரு விரலில் கல்லை வைக்க வேண்டும், இன்னொரு விரலை கொண்டு வேகமா தட்டணும். தட்டினா அது யார் மேலேயாவது போய் படும். இந்த விளையாட்டை விளையாண்டு கொண்டிருக்கிறார். அதை அப்துல்லா முகஃபல் ரலியல்லாஹு தஆலா பார்க்கிறாங்க. பார்த்துட்டு பையனை கூப்பிட்டாங்க, தம்பி இங்க வாங்க, இந்த விளையாட்டை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பல. ஏன்னா இந்த கல்லை அடிப்பதனால் எந்த பயனும் இல்லை. நீ கல்லை சுண்டி அடிக்கிறேன்னு வச்சுக்கோ, யார் மேலேயாவது ஆடு மாடோ மனுஷனோ யார் மேலேயாவது பட்டுரும். பட்டா அவனை கண்ணை போக்கி விடும் அல்லது காயத்தை ஏற்பட்டு ஏற்படுத்தி விடும். எனவே இந்த விளையாட்டை நீ விட்டுவிட்டு மனிதனுக்கு தேவையான உடலுக்கு ஆரோக்கியமான அந்த விளையாட்டை விளையாடணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அந்த பையன் கேட்டுட்டு இவர் போறாரான்னு பார்த்து நிற்கிறாப்ல. இவங்க கொஞ்சம் கவனக்குறைவா அங்க திரும்பின பிறகு இந்த சொன்ன புத்தி சொன்ன விளையாடாம இருந்த பையன் இவர் பாராபுரமான பிறகு திருப்பி அந்த கல் எடுத்து சுண்டு விளையாட ஆரம்பிச்சுட்டான். திருப்பி இவங்க பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு சொன்னாங்க, என்னப்பா நான் இவ்வளவு தூரம் இந்த கல் வந்து பிறருக்கு இடையூறு கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறேன், ஸல்லல்லாஹு இந்த விளையாட்டை விரும்பவில்லை என்று சொல்லியிருக்கிறேன், நீ அதையெல்லாம் கேட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி அதை விளையாடுற அப்படின்னா இது முறையான செய்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். நீ உடல் நலம் குன்றிவிட்டால் உன்னை நோய் விசாரிக்க வரமாட்டேன், நீ மௌத்தா போயிட்டா உன்னை பார்க்க வரமாட்டேன். ஏன்னா நீ ஸல்லல்லாஹுடைய ஹதீஸை மீறி நடக்கிறாய். நான் உனக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க அப்படின்னு சொன்ன பிறகு நீ கேட்க மாட்ட அப்படின்னா நான் உன்னை பேசவே மாட்டேன்பா அப்படின்னு சொல்லி அவர்களை கண்டித்தார் என்று சொல்லி வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அருமையான மக்களே, எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், ஸல்லல்லாஹுடைய வாழ்க்கை முறைகளை குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லி மார்க்கத்தை கற்றால்தான் இந்த உலகத்தில் நல்லவர்களாக வாழ முடியும். மார்க்கத்தை கற்றால்தான் கபரிலே கேள்வி கேட்கிற பொழுது பதில் சொல்ல முடியும். மார்க்கத்தை கற்றால்தான் மறுமையில் நாம் சிறந்து வாழ வாழ முடியும் என்கிற செய்தியை பெற்றோர்கள் நாம் எடுத்து சொல்ல வேண்டும். அப்படி எடுத்து சொல்லி கேட்கவில்லை என்று சொன்னால், நீ மனசா போக மாட்டல்ல, நீ ஓத போக மாட்டல்ல, நீ தொழுவ போக மாட்டல்ல, அத்தா உன்ட்ட பேச மாட்டேன் அப்படின்னு என்ன செய்யணும்? கண்டிக்கணும். அதுக்காக பேசாம இருக்கணும்னு சொல்ல வரல. பிள்ளைங்களை அச்சமூட்டி எச்சரிக்க வேண்டும். நீ பாப்பா எதை கேட்டாலும் வாங்கி தர மாட்டேன், நீ பள்ளிக்கு தொழுவு போ நான் வாங்கி தரேன், நீ பள்ளிக்கு மனசாக்கு போ நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி பிள்ளைகளுக்கு எச்சரிக்கையும் செய்ய வேண்டும், ஆர்வப்படுத்த வேண்டும். எதற்கு சொல்வார் என்று சொன்னால், இன்னைக்கு பிள்ளைங்களை பார்க்கிறோம், தேவையற்ற விளையாட்டுகள். இந்த கில்லின்னு ஒரு விளையாட்டு இருக்குது. அந்த குச்சி அடிச்சு ஷாட் அடிச்சான்னு வச்சுங்களேன், அது எவன் மூஞ்சிலா கொஞ்சம் கிழிச்சிட்டு போயிடும். மனிதனுக்கு இடையூறு தரக்கூடிய விளையாட்டுகள் நிறைய விளையாடுறாங்க. விளையாட வேண்டியதுதான் இல்லைங்கள, அதுக்குன்னு ஒரு நேரத்தை வைத்து நேரத்தை பொழுதுபோக்கலாமே தவிர அதுவே வாழ்க்கையாக இரண்டு மாதங்களை வீணாக்காமல் முடிந்த வரைக்கும் எல்லா இடங்களிலும் இது போன்ற அமைப்புகள் இல்லை.
ஏன்னா இன்றைக்கு கோடைக்கால வகுப்பு அப்படிங்கிறது சென்னை சிட்டின்னு எடுத்துக்கொண்டால் மிஞ்சி போன ஒரு ஐநூறு பள்ளி இருக்கு அப்படின்னா ஒரு நூறு பள்ளியில நடத்துறது ரொம்ப அதிசயம். ஏன்னா இந்த சம்மர் கிளாஸ் அப்படிங்கிறது பெரும்பாலும் சம்மர்ல குழந்தைகள் எல்லாம் ஊருக்கு போயிடுவாங்க, அல்லது சுற்றுலாவுக்கு போயிடுவாங்க. இந்த வெளியூர்ல இருந்த குழந்தைங்க இங்கே வருவாங்க. நம்ம பள்ளிவாசலை பொறுத்த வரைக்கும் மஹல்லாவை சுற்றி முஸ்லீம்கள் நிறைய இருக்கிறாங்க. வெளியூருக்கு வரக்கூடிய பிள்ளைகளும் இருக்கிறார்கள், இங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகளும் இருக்கிறார்கள். இங்க இருக்கிற பிள்ளைகள் வெளியூருக்கு போனாலும் கூட நம்ம மஹல்லால பொறுத்த வரைக்கும் நூத்தம்பது இருநூறு பிள்ளைங்களை சம்மர் கிளாஸ்ல பார்த்தரலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு கட்டமைப்பு கொண்ட ஒரு மஹல்லா தான் நம்ம மஹல்லா. எனவே இந்த மஹல்லாவில் இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய பிள்ளைகளை, நம்ம மஹல்லாவை சார்ந்தவர்கள் பள்ளிவாசல் நடத்தக்கூடிய அந்த சம்மர் கிளாஸுக்கு நம்ம அனுப்பி வைக்கணும். அது மட்டுமல்ல, குழந்தைகள் அந்த இரண்டு மணி நேரம் பத்திலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் பள்ளிவாசல் இருக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொரு சனப்பொழுதும் அவர் நன்மை சம்பாதித்துக் கொண்டே இருக்கிறார். ஏன்னா பள்ளிக்குள்ள வந்துட்டு நான் உட்கார்ந்துட்டோம், எந்த வணக்க வழிபாடும் செய்ய வச்சுங்களேன், பள்ளியில் அமர்ந்தால் என்கிறதற்காகவே அல்லாஹ் நன்மையை வாரி வாரி கொடுத்துட்டு இருக்கிறான். ரெண்டாவது, குழந்தைகள் வந்து அல்லாஹ்னா யாரு, ரசூல்னா யாரு, குர்ஆன்னா என்ன அப்படிங்கிற கத்துக்கிறாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய பாக்கியம். அந்த பாக்கியம் பெற்ற மக்களுக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாளைக்கு நடக்குமா, அந்த முப்பது நாள்ல ஒரு நூற்றம்பது பிள்ளைங்க ஒரு நாளைக்கு வர்றாங்க. அந்த பிள்ளைங்க பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் உட்கார்றது சாதாரண விஷயமா? அல்லாஹ் அக்பர். ஏன்னா குழந்தைங்க ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு உட்கார்றாங்க அப்படின்னா அவங்களோட கட்டி போடுறதுக்கு ஒரு ஆற்றல் வேணும், இல்லைன்னா முடியாது. ஏன்னா சாதாரண ரெண்டு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்துருப்பான், ஒருத்தர் தண்ணி கேட்டான்னு வச்சுங்களேன் லைனா தண்ணி கேட்பான், ஒருத்த ஒண்ணு கேட்டான்னு வச்சுங்களேன் லைனா கேட்பான். அவன் அதெல்லாம் அடக்கி உட்கார வைக்கிற சாதாரண விஷயம் இல்லை. அப்ப அந்த கண்கொள்ளா காட்சி, அந்த பிள்ளைகள் கற்கக்கூடிய கல்விகளுக்கு பெரியவர் நாம என்ன செய்யணும் அப்படின்னா, நான் தப்பா நினைச்சுக்காதீங்க, அது ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளுக்கு வருஷம் வருஷம் நினைச்சோம் அப்படின்னா தங்களால் முடிந்த நூற்றம்பது பிள்ளைங்களுக்கு சர்பத்துனா சர்பத்து, ரோஸ் மில்கா ரோஸ் மில்க், தினம்தோறும் நம்ம ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். ஜூஸ்காரங்களாம் இருக்கிறாங்க, பல பல முக்கியமான ஆட்கள் இருக்கிறாங்க. இப்போ நாம என்ன செய்யணும்னா, நம்ம பிள்ளைங்க ஓதுறாங்களோ ஓதலையோ, நம்ம மகல்லாவை சார்ந்த பிள்ளைங்க பள்ளிவாசலுக்கு போய் ஓதுறாங்க. இப்போ அந்த பிள்ளைகளுக்கு நம்மால் முடிஞ்ச என்ன செய்ய முடியும் அப்படின்னு முயற்சி எடுக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு ஆள் என்ன செய்யணும்னா ஒரு சர்பத்து வாங்கி கொடுக்கலாம், ஒரு ரோஸ் மில்க் வாங்கி கொடுக்கலாம், அல்லது பிஸ்கட் வாங்கி கொடுக்கலாம். அப்படி கொடுக்குகிற பொழுது அவர்களுக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். இன்னொன்று, மார்க்கத்தை கற்றுக்கொள்ள அந்த குழந்தைகள் வருகிற பொழுது ஒரு சர்பத்து கிடைக்கிறது வருது வச்சுங்களேன், ஒரு ரோஸ் மில்க் கிடைக்கிறது வருது வச்சுங்களேன், இந்த ரோஸ் மில்க்னால ஒரு பிள்ளை வருது அப்படின்னா அந்த பிள்ளை வந்து கற்றுக்கொள்கிற பொழுது அந்த ரோஸ் மில்க் யார் கொடுத்தாரோ, யார் சர்பத்து கொடுத்தாரோ அவருக்கு அந்த நன்மை வருமா இல்லையா? அது மட்டுமல்ல, பல மகல்லாக்களை பார்த்தோம்னா இந்த முப்பது நாள் கிளாஸ் நடத்திட்டு முப்பது நாள் தொடர்ந்து யார் இருந்தாரோ அவங்க நல்ல கிஃப்ட் பண்றாங்க. அது மட்டுமல்ல, அன்னைக்கு எக்ஸாம் வச்சு அதில் யார் ஃபர்ஸ்ட் வந்தாங்களோ அவங்களுக்கு பரிசு கொடுக்குறாங்க. அந்த சம்மர் கிளாஸ்ல கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் எல்லாமே செய்யறாங்க. நம்ம மகனாலும் செய்யறோம், பறக்கத்தான் செய்யறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, நாமளா தேடி பிடிக்க வேண்டியது இருக்கு. எந்த ஆச்சாரத்தை கேட்டால் தருவாரு, எந்த ஆச்சாரம் கேட்டால் முகம் சுழிச்சிருவாரு, இப்படி யோசிச்சு பார்த்து யோசிச்சு பார்த்து முகத்தை பார்த்து பார்த்து கேட்க வேண்டியது இருக்கு. நாம என்ன செய்யணும் அப்படின்னா, நாம முன் வரணும். ஹஸ்ரத், இந்த முப்பது நாள் வர்ற பிள்ளைங்களுக்கு அந்த நான் பரிசு வாங்கி தரேன், இல்லை டெய்லி வர்ற பிள்ளைங்களுக்கு நான் பரிசு வாங்கி தரேன், நான் ரோஸ் வாங்கி தரேன்னு சொல்லி நாம முயற்சி எடுக்க வேண்டும். ஏன்னு சொன்னா நல்லா சொல்லுவாங்கல்ல, ஒரு நன்மையான காரியம் பக்கம் நாம் செய்தாலும் நன்மை, அதற்கு வழிகாட்டினால் நன்மை இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் வருகிற பிள்ளைகளுக்கு நம்மால் முடிந்த அளவிற்கு எவ்வளவு உதவி செய்ய முடியுமோ அவ்வளவு உதவி செய்யுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்த அந்த செயலுக்காக அல்லாஹ் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் சிறந்த வாழ்க்கை வாழ செய்வான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கொடுக்கும் அளவிற்கு அல்லாஹ்வுடைய அவருடைய அருளையும் பொருளாதாரத்திலும் அனைவருக்கும் அல்லாஹ் வாரி வாரி வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி அலைஹி வஸல்லம்.